உங்களுடைய பேர்?
முஹம்மட் றிஸ்னி. நான் வந்து புதுக்கடையில் ஜூஸ் பார் ஒன்றில் வேலை செய்கிறேன்.
பயணத்தை ஆரம்பிச்சிங்க.
செப்டம்பர் ஆறாம் தேதி
எல்லாரும் இலங்கையில் நடக்க துவங்கியிருக்காங்க. என்ன விடயம்
இருக்குது இந்த நோக்கம். இந்த நோக்கத்துக்காக வேண்டி தான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இல்லாட்டி தேர்ட்டி எயிட் டேஸில் இந்த பயணத்தை முடிப்பேன்ட்டு நான் வந்து சேலஞ்ச் ஒன்று பண்ணிக்கிறேன். இதால் வந்து எங்களுக்கு மக்கள் உதவி செய்கிற மணியாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சேரும்.
உங்களுக்கு இந்த காசு கிடைக்குது?
இந்த காசு இப்போ நம்ம பார்க்குற மக்கள் வந்து எங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. அது எல்லாமே எங்கள் பேங்க்குக்கு போகுது. இப்போ இப்போயும் இதுக்கு போகிறோம் ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து எங்களோட கான்டாக்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ அப்படி ஆட்கள் வந்து எங்களுக்கு தார மணியில் வந்து நாங்கள் எல்லாமே ஒரு ரூபா கூட வஞ்சகம் இல்லாமல் எல்லாத்தையும் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கே டொனேட் பண்ணோம். அப்படின்னா உமா அப்பா இல்லாத பிள்ளைகள், வேறு பேசுகிறது கஷ்டப்படுற பிள்ளைகள் அப்படின்னா ஊமை பிள்ளைகள், காது கேட்காத பிள்ளைகள், அப்படி பிள்ளைகள் இருக்குது. ஆபாதித்த தத்துவே எல்லாமே என்று சொல்லுவாங்க. அப்படி பிள்ளைகள் வேலை சாப்பிட்ற அந்த பிள்ளைகள் வந்து ஒரு வேளை தின்றதுக்கும் கஷ்டப்படுது. அப்படி பிள்ளைகளோட பிரச்சனையெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நான் இந்த பயணத்தில் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னமும் போராடுவேன் இன்ஷா அல்லாஹ். நான் ஹயாத்தோட திருப்பி கொழும்புக்கு நான் வந்து சேர்ந்தேன்னா கட்டாயமாக அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது ஒன்று செய்வேன். அல்லாவும் துணையாக இருப்பான். அல்லாட மேலே நம்பிக்கை வச்சுக்கொண்டு இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணேன். இன்ன வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் போகுது. இதுக்கு போகிறோம் நல்லா தான் போகணும்னு நல்லா துவா கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களோட சொந்த இடம் எந்த இடம்?
நான் கொழும்பு ரிஃபாய் தங்கல் லேனில் இருக்கிறேன்.
பாப்பா என்ன செய்கிறார்?
பாப்பா ஆட்டோ ஓட்டினார். இப்போ கொஞ்சம் கால் ரெண்டும் வருத்தத்தால் வந்து வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கிறாரு.
சகோதரங்கள் இருக்கிறாங்களா?
சகோதரங்கள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
என்ன செய்கிறாங்க?
அஞ்சாவது தான் நான், நாலு பேர் இருக்கிறாங்க. மூத்தவர் கட்டாரில் இருக்கிறார். ரெண்டாவது நானை வந்து வேலை, மூணாவது நானாவும் வேலை தான் செய்கிறாரு, நாலாவது நானா வேலை.
இந்த இருந்து வர வேணும் என்று ஆர்வம் என்ன காரணத்துக்காக வந்து எப்போ வந்தது?
நான் ஆறாம் தேதி இப்போ எனக்கு இந்த பயணத்தில் வந்து எப்படி செய்யணும்னு ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று தெரியா. ஆனால் இந்த பயணம் வந்து ஸ்டார்ட் பண்ண போலே நான் நினச்சேன் இப்படி ஒரு நல்லதுக்காக செய்வேன். இப்படி ஆட்கள் பார்ப்பான், மக்கள் எவ்வளோ வந்து இப்போ சல்லி ஈக்கிறவங்க வந்து என்னென்னத்துக்கோ செலவழிக்கிறாங்க, அது அது அவங்களோட பர்சனல். இதுவும் எங்களையம்மா இப்படி ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்கிறவங்களுக்கு வந்து மக்கள் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் நான் போராடி போயிட்டு கொண்டிருக்கிறேன். மேலும் மேலும் இன்ஷால்லா நல்ல செய்தியாக எங்களுக்கு வந்து சேரும்.
எங்கேருந்து உங்களோட பயணத்தை ஆரம்பிச்சீங்க?
நான் கொழும்பு கோல்ஃபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன், முடிக்கிறதும் கொழும்பு கோல்ஃபீஸில் தான்.
கோல்வேஸில் ஆரம்பித்து எந்த வழியாக வந்தீங்க நீங்கள் அக்கரைப்பற்றுக்கு?
நான் அப்படியே கொழும்புலேருந்து கழுத்தரை, கழுத்தரையிலேருந்து அப்படியே காலி, காலிலேருந்து அப்படியே ஹம்பாந்தோட்டை, ஹம்பாந்தோட்டை தனமால்வியில், தனமால்வியிலேருந்து புத்தலை, புத்தலையிலேருந்து அப்படியே நாங்கள் பொத்துவில் வந்தோம். பொத்துவிலேருந்து இன்றைக்கு அக்கரைப்பத்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி எனக்கு பதினோரு நாள் முடிஞ்சு மாஷா அல்லா. இது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நாங்கள் பயணித்து முடிஞ்சு ஒரு பயணம் இன்ஷா அல்லா. நாங்கள் நைட்டுக்கு அப்டேட் ஒன்று பண்ணுவோம் கட்டாயமாக.
எதில் உங்களோட அப்டேட்டுகள் பண்ணி கொண்டு வந்து
எங்கள்கிட்ட டிக்டாக்கில் வந்து ரிஸ்னின்னு இருக்குது, ஆர்ஐ இசட் என் டபிள்யூன்னு அடித்தாலே வரும், சும்மா ரிஸ்னின்னு அடித்தாலே வரும்.
மீது நடந்துதான் வாரீங்களா, அல்லது இடையிலே யாரையோ உதவிகளை பெற்றுக்கொண்டு மோட்டார் சைக்கிள் மூலம் வாரீங்களா, அல்லது வேறு ஏதும் வாகனங்களில் வாரீங்களாங்கிறத சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு அல்லது அவதானிக்கிறதுக்கு யாரும் இருக்கிறாங்களா?
அப்படின்னு யாரும் இல்லை.
அப்படி என்றால் எவ்வாறு நம்புவது? நீங்கள் காட்டுப்பாதை வழியாக நடந்து வருவீர்களா அல்லது வேறு ஏதும் வாகனத்தில் வருவீர்களா? எவ்வாறு உங்களை நம்புவது?
நான் போடுற வீடியோ வந்து எல்லாத்துக்கும் வந்து ரீச் ஆகி இருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் தெரியும் நான் இந்த ரூட்டால் தான் வருவேன். இப்போ சாதாரணமாக என்னைய இப்போ அந்த ரூட்டில் வரனாலும் வாட்ச் பண்ணுவாங்க. சும்மா நான் அந்த ரூட்டில் இல்லாமல் வேறு ரூட்டில் இருந்தேன்டா வந்து அது அவங்க வந்து ஒரு சந்தேகமாக நினைக்கலும். ஒருக்கு ஒருக்க ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்க வந்து வீடியோ போட்டுக்கொண்டே வர ஒரு மாதிரி வந்து மூணு ஹவர் நாலு ஹவருக்கு ஒருக்க வீடியோ போட்டுக்கொண்டு வரையிடும். ஏன்னா எனக்கு அந்த நிமிஷத்தில் எனக்கு வந்து ஆட்டோலையோ பஸ்லேயோ போயிட்டு எனக்கு அப்படி சீட்டிங் செய்கிற அளவுக்கு இல்லை. நான் வந்து இறங்கின வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடையிலே சப்போர்ட்டே இல்லாமல் நான் கொழும்புலேருந்து வந்தனும் எனக்கு சப்போர்ட் இல்லை யாரும். எனக்கு ஒரு கேமரா பிடிக்க சரி, எனக்கு நைட்டுக்கு ஒரு மெடிக்கல் தேவைன்னு சரி செய்ய எவ்வளோ நான் தான் தனியாக செய்கிறேன். இன்னமும் தனியாக தான் நான் செய்வேன். இந்த தனியை தான் பிஸ்மில்லான்னு ஆரம்பிச்சிங்கன்னா தனியாக தான் நான் முடிப்பேன்.
ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்கின்றீர்கள்?
உதவிகள் எங்களுக்கு மாத்தறையில் இருக்கிற நிசாம் கோல்ட் ஹவுஸ் அவங்களும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவ் ஆகிக்கிறாங்க. மற்றபடி எங்களோட நானமாக்கள் உண்மைக்கும் இப்போ இப்படி வார இடத்துவல்ல சா சாக்கள் சுருவல் எங்களுக்கு கட்டாயமாக உதவி செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க.
சாப்பாடுகள் எப்படி உங்களுக்கு?
சாப்பாடுகளும் வந்து எங்களோட முஸ்லீம் ஏரியாவுக்கு வந்து என்ன மாஷா அல்லா நல்லா சப்போர்ட் ஒன்று தாராங்க. சாப்பாடுலேருந்து ரூம்லேருந்து எல்லாமே செஞ்சு தாராங்க. அவங்களுக்கு நான் எப்பயுமே துவா செஞ்சு கொண்டு தான் இருப்பேன் கட்டாயம்.
எங்கே தங்குறீங்க நீங்கள்?
இப்போ இன்றைக்கி பள்ளியில் தான் அக்கரைப்பத்தர் பள்ளியில் தங்கிட்டு இன்ஷால்லா வெள்ளை ஆறு மணிக்கு நான் வெளியாயிடுவேன்.
நடக்கிற போது ஏற்படக்கூடிய கால் உளைச்சல்கள் அல்லது வலி இது போன்ற ஏதாவது உடலுக்கு ஒவ்வாமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா?
அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ சாதாரணமாக கால் கால் வருத்தம் ஒன்று வந்துச்சின்னா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனோடனே சரியாக வரும். அப்படி இல்லாட்டி எங்களோட கையில் ஒயில் வலி இருக்குது, அதுக்கு ஏற்ற வந்து மெடிடேஷன் இருக்குது. அதை கொஞ்சம் பூசிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீஞ்சின்னா வந்து அந்த எரிய போல் வந்து எங்களுக்கு நடக்கலை நடக்க லேசி, ஏன்னா அது விளங்காது எங்களுக்கு வருத்தம். அதை சுற்றி நாங்கள் வந்து அதுக்கு கூடிய ஏற்பாடு செஞ்சு கொண்டு நாங்கள் போகிறோம்.
நோக்கம் என்னவாக இருக்கிறது?
இறுதி நோக்கம் தான் என்னையால் வேண்டிய டொனேஷனை வந்து அந்த சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கட்டாயம் கொடுப்பேன் அல்லாட துணையோடு.
நடக்க வேண்டும் என்ற நோக்கம் இன்னும் ஒருவர் நடப்பதை கண்டு உங்களுக்கு வந்ததா அல்லது எப்படி வந்தது?
எப்படி தான் மிச்சம் பேர் சொல்கிறாங்க வந்து நான் கொப்பி பண்ணி நடக்கிறேன்டு. ஆனால் இப்படி தான் கொப்பின்னு சொல்கிறேன் வந்து என்னென்னு எனக்கு தெரியும். நீ கொப்பி பண்ணுறேன்னு எப்படி கொப்பி பண்ணுறேன்டா? இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒரு நல்லதுக்கு செய்கிறேன். இந்த நல்ல எப்படி தான் நாங்கள் முன்னேறணும்னு காலடி எடுத்து முதல் அடியில் எங்களுக்கு ஜீரோ தான். ஏன்னா அந்த ஜீரோ ஆக்குறதுக்குன்னே ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அதை நல்ல வழி பேசுகிறதுக்கு ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. நாங்கள் முயற்சி செய்வோம், முயற்சி செஞ்சு கொண்டே இருப்போம். ஆனால் எங்களோட முயற்சியை தோக்கடிக்கிறதுக்கு பல ஆயிரம் பேர் வந்து கொண்டு தான் இருப்பாங்க. அப்படி வாரவங்களெல்லாம் ஒரு நாளும் நான் மைண்டில் போட மாட்டேன். படைச்ச ரப்புவை நம்பி இறங்கிக்கிறேன். படைச்ச ரப்பு நினச்சாதான் எனக்கு வேண்டிய ஒரு ஆபத்து வரும். மற்றபடி வேறு யாருக்கும் ஒன்றும் செய்யலை. ரப் அவ்வளோதான் எனக்கு சொல்லணும். காட் நினச்சா வேண்டிய ஒன்று செய்யணும்.
என்னுடைய கலையகத்தில் சந்தித்து கருத்துக்களை பரிமாறிய நண்பர் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முகமது றிஸ்னி,
அவருடைய நடைப்பயணம் வெற்றி பெற வேண்டும். அவற்றினூடாக கிடைக்கின்ற அன்பளிப்புகள் அல்லது பரிசுகள் இலங்கையில் உள்ள பல்வேறுபட்ட பாதிப்புகளை ஆட்கொண்டிருக்கின்ற சிறுவர்கள் மற்றும் பாதிப்புற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக வந்திருக்கின்றார். அவரை நாங்கள் இன்றைய தினம் சந்தித்தோம். சிலோன் டுவெண்ட்டி ஃபோரின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றோம். இஸ்மாயில் ஒய்சுர் ரஹ்மான் இப்போதைக்கு விடைபெறுகின்றேன். யூடியூப் காணொலியூடாக மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யலாம். அதே போன்று ரிஸ்னியினுடைய அதில் நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணிக் கொள்ளலாம்.
டிக்டாக் ஐடி.
அவற்றின் மூலமாக உங்களுக்கு சொந்தமான அந்த விருப்பத்துக்குரிய லைக்கையும் அவற்றுக்கு வழங்கி அவற்றினூடாக அவருடைய இந்த திட்டத்திற்கு உதவி புரியுமாறு நாங்களும் வேண்டுகின்றோம்.